முயற்சின்றது வந்து நம்ம இன்னைக்கு வாயளவுல சொல்லிட்டுறேன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த ஒரு முயற்சி பார்த்தீங்கன்னா வேணும்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் கட்டின குதிரை மாதிரி நம்ம வந்து நம்மளுடைய கண்கள் வந்து நம்மளுடைய இலக்குகள் மேல மட்டும். எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் மாயா. mayaastalks சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்புடன் வரவேற்கிறேன். அண்ட் இன்னைக்கு வந்து நம்மளோட சேனலில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு மூன்று விஷயங்களை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். முதல்ல வந்து முயற்சி, ரெண்டாவது வந்து எதிர்ப்பு, மூன்றாவது வந்து வளர்ச்சி. ஸோ இந்த மூன்று விஷயங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன் இந்த மூன்று விஷயங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இன்னைக்கு நம்மளோட வாழ்க்கையில நம்ம எல்லாருமே வந்து நமக்குன்னு ஒரு கனவுகளோடு தான் நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு கனவுகள் இல்லாதவங்க யாராச்சும் இருப்பாங்களா? அப்படி யாருமே இருக்க மாட்டாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான கனவுகள், ஆசைகள், இலக்குகள். அண்ட் சில பேர் அவங்களோட வாழ்க்கையில முன்னேற்றத்துக்காக ரொம்ப வந்து என்ன சொல்றது ஒவ்வொரு நாளும் போராடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட ஒரே ட்ராக்ல தான் நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். என்ன நம்மளோட ஆசைகளும் கனவுகளும் இலக்குகளும் தான் வேற வேறையா இருக்கே தவிர நம்ம எல்லாரும் ஒரே பாதையில தான் போயிட்டு இருக்கோம். ஸோ அந்த பாதையில நம்ம போகும்போது நம்மளோட இலக்கை அடைஞ்சி நம்ம நினைச்ச விஷயங்களை நிறைவேற்றி நம்ம ஒரு வெற்றி அப்படின்ற அந்த ஒரு விஷயம், சக்சஸ் அப்படின்ற அந்த ஒரு இடத்துல போய் உட்கார்றதுக்கு முன்னாடி இந்த மூன்று விஷயங்கள் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, முயற்சி அண்டு எதிர்ப்பு, வளர்ச்சி, இந்த மூன்று விஷயங்களையும் நம்ம கடந்து வரணும். இது மூன்றையும் நம்ம கடக்கும் போது தான் நம்ம நினைச்ச அந்த இடத்துல நம்ம போய் உட்கார முடியும். ஸோ முதல்ல வந்து நான் சொன்ன மாதிரி முயற்சி. முயற்சின்றது வந்து நம்ம இன்னைக்கு வாயளவுல சொல்லிட்டு இருக்கோம்ல, நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், நான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர்லாம் இருப்பாங்க. ஆஹ் அவங்களுக்கு நிறைய ஆசைகள் இருக்கும், நிறைய விஷயங்கள் அவங்களுக்குள்ள இருக்கும், அவங்க இது பண்ணணும்னு நினைப்பாங்க, அவங்களுக்குள்ள ஒரு கோல் இருக்கும் அதுன்னு சொல்லி. ஆனா முயற்சி பண்றேன் பண்றேன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த ஒரு முயற்சி பார்த்தீங்கன்னா வெறும் வாயளவுல தான் இருக்கும், செயல்கள்ல இருக்கிறது கிடையாது. ஸோ அந்த மாதிரி சமயத்துல நம்ம என்ன பண்ணலாம்னா, நம்மளோட முயற்சி நம்மளோட முயற்சி எப்படி இருக்கணும்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் அதுக்கான தேடல் நமக்குள்ள இருந்துகிட்டே இருக்கணும். ஸோ முயற்சின்றது அதுதான் அர்த்தம். ஓகேவா? இது ஒரு பாயிண்ட். இன்னொரு ஒரு வகையான விஷயமும் இருக்குது இதுல, முயற்சி. ஒரு சிலர் வந்து இப்படி இருக்காங்கன்னா, ஒரு சில பேர் எப்படி இருக்காங்கன்னா, அவங்க லைஃப்ல அவங்க நிறைய முயற்சிகள் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா கூட இருக்கவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நீ ஏன் வீணா ட்ரை பண்ற, உனக்கு இது வராது, உன்னால இது பண்ண முடியாது, இதுக்கெல்லாம் நீ தகுதி இல்லை, இது உனக்கு செட் ஆகாது இப்படின்னு சொல்லி நம்மளோட முயற்சியை தடுக்கிறதுக்கு என்ன வேணாலும் வார்த்தைகளை வந்து நம்மளுக்கு என்ன சொல்றது நெகட்டிவா நம்மள நம்மளே நம்பாதபடிக்கு நம்ம கிட்ட பேசுவாங்க.
ஓகேவா? எனக்கெல்லாம் அந்த மாதிரி நடந்திருக்கு நிறைய, இப்போ வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி நம்மளோட முயற்சிகளை வந்து தடுக்கிறதுக்கான விஷயங்களும் நடக்கும். ஒரு பக்கம் வந்து நம்மளோட முயற்சிகள் வந்து வாயளவுல மட்டும்தான் இருக்கும், நம்மளோட செயல்கள்ல இருக்காது. ஸோ நம்ம இந்த முயற்சின்ற ஒரு விஷயத்துல வந்து நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னா, நம்மளோட முயற்சி யார் என்ன சொன்னாலும் என்ன விஷயங்கள் நம்ம காதுல வந்தாலும் நம்ம ஒரு இலக்கை நோக்கி போயிட்டு இருக்கோம்னா, நான் ஆல்ரெடி ஒரு வீடியோல சொன்ன மாதிரி தான், கண்ணில் கடிவாளம் கட்டின குதிரை மாதிரி நம்ம வந்து நம்மளுடைய கண்கள் வந்து நம்மளுடைய இலக்குகள் மேல மட்டும்தான் இருக்கணும். நமக்கு இந்த பக்கமும் அந்த பக்கமும் என்ன விஷயங்கள் நடந்தாலும் நமக்கு அது தெரியக்கூடாது. அண்ட் எந்த விஷயத்துக்காகவும் நம்மளுடைய முயற்சிகளை வந்து நம்ம காம்ப்ரமைசன் பண்ணிக்க கூடாது. சில சமயத்துல நம்மளே வந்து காம்ப்ரமைஸ் ஆயிடுவோம்ல, சரி விடு நம்ம பார்த்துக்கலாம் அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு அசட்டு ஒரு தாட் நமக்கு வரும். அந்த மாதிரி நம்ம வரக்கூடாது நம்மளோட முயற்சிகள்ல. ஸோ அதில் நம்ம கவனமாக இருக்கணும். நம்மளோட முயற்சி எப்படி இருக்கணும்னா நம்மளோட முழு மூச்சோட ஈடுபடுற ஒரு விஷயமா இருக்கணும். ஓகேவா? ரெண்டாவது விஷயம் என்ன? எதிர்ப்பு. இந்த எதிர்ப்பை சந்திக்காத ஆட்களே கிடையாது நம்மள நிறைய பேர். உதாரணத்துக்கு நானே உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். எனக்கு இந்த யூடியூப் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறமா எனக்கு அவ்வளோ எதிர்ப்பு இப்போ வரைக்கும் நிறைய பேர் வந்து எனக்கு பேசிட்டு தான் இருக்காங்க. It's okay, நமக்கு எதிர்ப்புகள் வரதா செய்யும். நம்ம ஒரு விஷயங்கள் பண்ணாத வரைக்கும் நமக்கு இது வராது, இது சரியில்லைன்னு சொன்ன ஜனங்க மக்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம ஒரு விஷயங்களை பண்ணுவோம், நம்மளால முடியலனாலும் இல்லை நான் இதை பண்ணுவேன்ற நம்மளோட தன்னம்பிக்கையில நம்ம ஒரு விஷயங்கள் செய்யும் போது எதிர்ப்புகள் நமக்கு கொடுப்பாங்க. அதுவும் நம்ம ரெண்டு வகையா பிரிச்சுக்கலாம். ஒரு வகை ஒரு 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 சைடு பர்சன்ஸ் எப்படி இருப்பாங்கன்னா, நம்ம மேல வந்து ரியலா கேர் இருக்கிற மாதிரியே காட்டிக்கிட்டு அவங்களுக்குள்ள ஒரு ஜெல்லசி இருக்கும். ஏன்னா அவங்கெல்லாம் நினைச்சிருப்பாங்க, இவனுக்கு இந்த மாதிரியெல்லாம் வருமா, இல்லை இதுல அவன் முன்னேறி போயிடுவானா, இவன் இதுல பெட்டரா பண்றானே, இவ்வளோ இவனோட எஃபெக்ட் இதுல போடுறானே அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே ஒரு ஜெல்லசி வரலாம். இது நான் யாரையும் குத்தி காட்டி பேசல, இது யாரையும் நான் இங்க வந்து இங்க நான் இது பண்ணல. இந்த மாதிரி ஆட்கள் வந்து நம்மளை சுத்தி இருந்துகிட்டு தான் இருக்காங்க. ஓகேவா? ஸோ அவங்களுக்கு வந்து நம்மளோட வளர்ச்சி வந்து பிடிக்காததால அவங்க வந்து நம்மளை வந்து இந்த மாதிரி குறைகள் சொல்லிட்டு தான் இருப்பாங்க. நீ உனக்கு இது வேண்டாம், இதெல்லாம் உனக்கு ஏன் வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்மளை பேசுவாங்க. இன்னொரு சைட்ல இருக்க பர்சன்ஸ் என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம மேல உண்மையாவே கேர் இருக்கும், ஆனாலும் அவங்களால வந்து நம்மளோட ரியலா நமக்கு இது நம்மளால பண்ண முடியும், நம்ம இதை பண்ணி காட்டுவோம் அப்படின்ற ஒரு பிலீஃப், நமக்கு எப்படி நம்ம மேல பிலீஃப் இருக்கோ அவங்கள நம்மள பிலீஃப் பண்ணாததால அவங்க வந்து நம்மள எமோஷ்னலி கூட நம்ம கிட்ட வந்து அந்த மாதிரி பிஹேவ் பண்ணலாம்.
இது வேண்டாம், இது உனக்கு செட் ஆகாது போல, இது நீ செய்யாத, அந்த மாதிரி கூட நமக்கு வந்து சொல்லலாம். ஸோ எதிர்ப்புகள், நமக்கு எதிர்ப்புகள் எப்படி வேணா வரலாம். அது நமக்கு நல்ல சைட்ல இருந்தும் வரலாம், இல்லை நமக்கு பேட் சைட்ல இருந்தும் நமக்கு வரலாம். ஸோ அந்த எல்லா எதிர்ப்புகளுக்கும் நம்ம நம்ம தயாராக இருக்கணும். ஏன்னா நம்ம ஒரு விஷயம் அடைய போறோம், ஒரு விஷயம் நம்ம சரியா பண்றோம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா நமக்கு எப்போ எதிர்ப்புகள் அதிகமாக வருதோ நம்ம வாழ்க்கையில அப்பயே நம்ம தெரிஞ்சுக்கலாம் நம்ம போற பாதை, நம்ம பண்ற விஷயம் சரியானதா இருக்கு, கரெக்டா இருக்குன்னு. ஓகேவா? இல்லைன்னா நம்ம வந்து அவங்களோட கண்களுக்கு வந்து தெரிய மாட்டோம். நம்ம எப்போ ஒரு விஷயம் சரியா நம்ம பண்றோமோ அப்பதான் எல்லாருடைய கண்களுக்கும் நம்ம தெரிவோம், எல்லாருடைய எதிர்ப்புகளுக்கும் நம்ம ஆளாகும். அந்த எதிர்ப்பு நம்ம வீட்ல இருந்து வரலாம், வெளியே இருந்து வரலாம், ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா வரலாம், இல்லை எப்படி வேணா வரலாம். அதுக்கு நம்ம தயாரா இருக்கணும். எல்லாத்துக்குமே நம்ம வந்து ப்ரிப்பேரா இருக்கணும். ஸோ இது இது முடிஞ்சிச்சா? மூணாவது வளர்ச்சி. ஸோ நம்ம எப்போ வந்து முயற்சியை கடந்து அப்புறம் எதிர்ப்பை கடந்து நம்ம வரோமோ அப்பவே நமக்கு வளர்ச்சி ஆரம்பம். அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, செகண்ட் ஸ்டேஜ் நமக்கு முடிய போகுதுனாலே நம்மளோட வளர்ச்சின்ற ஒரு ஸ்டேஜ் வந்து நமக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ இங்கே நம்ம தெரிஞ்சுக்கலாம் நம்மளோட வளர்ச்சி ஆரம்பமாயிடுச்சு. எப்போ ஒன்ஸ் நமக்கு எதிர்ப்புகள் வர ஆரம்பிச்சிருச்சோ அப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம், அவ்வளோதான் என் வளர்ச்சி இன்னும் ஸ்டார்ட், நான் இன்னும் இதே வழியில் போயிட்டேன்னா நான் போயிடலாம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாங்க. ஒரு சிம்பிள் வந்து என்ன சொல்றது, ஒரு சிம்டம்ஸ் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இதில் நமக்கு நிறைய பேருக்கு நமக்கு தெரியறதில்ல. நம்ம என்ன தெரியுமா நினச்சிப்போம், முயற்சி பண்ணுவோம், அப்புறம் நம்மளை வந்து என்ன சொல்றது, உன்னால முடியாது முடியாதுன்னு பேசுவாங்க. ஒரு சில பேர் என்ன ஆவாங்க, அப்பயே அவுட் ஆயிடுவாங்க, அப்பயே கை விட்டுருவாங்க அதை. ஸோ அந்த மாதிரி ஆட்கள் என்ன ஆகுறாங்கன்னா எலிமினேட் ஆகிட்டு ஓரமாக போயிடுறாங்க. சில பேர் செகண்ட் ஸ்டேஜுக்கு வராங்க, எதிர்ப்புகள். ஸோ அந்த ஸ்டேஜில் இருக்க ஜனங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு சில பேர் எதிர்ப்புகள் வந்த உடனே, ஓ நம்மளை எப்படி சொல்கிறாங்க, ஓ நம்ம இப்படி பண்ணுறோமா, ஆ இவங்கெல்லாம் இப்படி பேசுகிறாங்க அப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி இருக்கிறவங்களுடைய பேச்சுகளுக்கு, மற்றவங்களுடைய என்ன சொல்கிறது, அவங்களுடைய எண்ணங்களுக்கு, அவங்களுடைய விமர்சனங்களுக்கு, அவங்களுடைய கருத்துக்களுக்கு வந்து அவங்க ஆளாயிட்டு அதுக்கு வந்து அவங்க அடிபணிஞ்சு அவங்களுடைய வளர்ச்சின்ற அந்த கட்டத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே எதிர்ப்புன்ற இங்கே வந்து அவுட் ஆயிட்டு எலிமினேட் ஆயிட்டு போய் உக்காந்துடுறாங்க. இந்த ரெண்டு கட்டத்தையும் தாண்டி இங்கே வளர்ச்சி அப்படின்ற இந்த இடத்துக்கு போறவங்க வந்து ரொம்ப கம்மியான ஆட்கள். அதுக்கு ரொம்ப பெரிய தைரியம் வேணுங்க, கொஞ்சம் நெஞ்ச தைரியம் இல்லை, நிறைய வேணும். இப்போ நம்ம சொல்றது வேணா இந்த மூன்றுமே வந்து ஒரு சாதாரண மூன்று விரல்களை காட்டி நம்ம இப்படி சொல்லிடலாம். ஆனா அந்த மூன்று விஷயத்தையும் நம்மளோட வாழ்க்கையில நம்ம கடந்து வர்றது வந்து அவ்வளோ பெரிய விஷயம். நம்ம எது வேணாலும் நம்மளால ஃபேஸ் பண்ணிடலாம். இந்த மனுஷங்க வந்து நம்மளை விமர்சிப்பாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரியான விமர்சனங்களை வந்து கேட்டுட்டு நம்ம மைண்டை நம்ம கான்சன்ட்ரேஷனா வச்சு நம்ம ஒரு இடத்துல போய் சேர்றது தாங்க அங்கே நமக்கு இருக்கிற ஒரு பெரிய டாஸ்கே.
ஸோ நம்ம என்ன பண்ணலான்னா, நமக்கு இந்த ரெண்டாவதா சொன்னோம் பார்த்தீங்களா எதிர்ப்பு, அந்த எதிர்ப்பை வந்து நம்ம சாதகமாக பயன்படுத்திக்கணும். நம்மளோட வளர்ச்சிக்கு ஒரு ஏணியா நம்ம அதை பயன்படுத்தி அது மேலே ஏறி போகணுங்க. இதுதான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒருத்தங்க நம்மளை எதிர்க்கிறாங்களா, அப்ப நமக்குள்ள இருக்கிற வேகம் வந்து இன்னும் அதிகமாகும். ஒரு வண்டிக்கு ஃபியூல் போட்டால் எப்படி ஓடுமோ ஸ்பீடாக, அந்த மாதிரி நமக்கு போடுற ஃபியூல் தான் வந்து அந்த எதிர்ப்பும், அந்த ஒரு சில பேரோட விமர்சனமான பேச்சுக்களும் எதிர்ப்பான விஷயங்களும் இது எல்லாமே நமக்கு அப்படிதான் இரு எடுத்துக்கணும் நம்ம. ஸோ நம்ம ஓடுற இந்த ஓட்டத்துல இருந்து நம்ம எதுக்காகவும் யாருக்காகவும் எந்த சூழ்நிலையிலும் நம்ம நிற்கக்கூடாது. நம்ம ஆல்ரெடி வந்து நம்மளோட நியூ இயர் அப்போ நம்ம ஒரு உறுதிமொழி எடுத்தோம்ல, நம்ம நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபேமிலி மெம்பர்ஸ் நம்ம எல்லாருமே நம்ம லைஃப்ல யாருக்காகவும் எதுக்காகவும் எந்த காரணத்துக்காகவும் நம்மளுடைய இந்த பயணத்தையோ இல்லை நம்மளுடைய இந்த வளர்ச்சியையோ நம்ம கிவ் அப் பண்ணக்கூடாது. நம்ம எடுக்கிற முடிவுகளில் நம்ம கிவ் அப் பண்ணக்கூடாதுன்னு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம்ல. ஸோ அதே தாங்க இந்த இந்த மந்திரம் வந்து நான் எனக்குள்ள எப்பவுமே நான் சொல்லிப்பேன். ஸோ அதே மாதிரி தான் நீங்களும் வந்து இந்த ஒரு விஷயத்த வந்து உங்கள் மனசுல நீங்கள் நல்லா பதிய வச்சுக்கோங்க. இன்னைக்கு வந்து இன்னைக்கு நம்ம போடுற விஷயங்கள் வந்து நமக்கு பின்னாடி வந்து நம்மளோட வாழ்க்கையில வந்து ஒரு பெரிய முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும்ன்றது நம்ம மைண்ட்ல நம்ம எப்பவுமே வச்சுக்கணும். எத்தனை கஷ்டங்கள் நம்ம தாண்டி, எத்தனை எதிர்ப்புகளை நம்ம தாண்டி வந்தாலும் அது எல்லாமே நமக்கு ஒவ்வொரு பாடங்கள் தான். அது எல்லாத்தையும் தாண்டி நம்மளோட வெற்றி போய் சேர்றதுக்கு நம்ம இந்த விஷயங்களெல்லாம் நம்ம மனசுல வச்சுக்கிட்டு நம்ம யாரையும் எதுவும் நம்ம கண்டுக்காம நம்ம வழியில போயிட்டே இருந்தோம்னா நம்ம போயிடலாம். ஸோ கடைசியா நான் உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து ஒரே ஒரு கோட்ஸ் மட்டும் சொல்லிக்க விரும்புறேன். நம்ம இப்ப பண்ற முயற்சிகளை எல்லாத்தையுமே வந்து வீண் முயற்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவே நம்ம சாதிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா என்ன தெரியுமா சொல்லுவாங்க, பரவாயில்லப்பா விடாமுயற்சியா பண்ணி சாதிச்சுட்டான். இது ஒரு கோட்ஸுங்க, ஓகேவா? ஸோ இது நான் ஏன் இந்த நேரத்துல சொல்றேன்னா, இது உண்மை நூத்துக்கு நூறு. நம்ம ஒரு விஷயம் பண்ணும்போது வீணா பண்றான். இப்போ என்னோட ஓன் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா எனக்கு இப்போ அதாங்க நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நான் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல இருக்கேன், வீணா வீடியோ போடுறேன், தேவையில்லாம நான் வந்து பண்றேன் அப்படின்னு தான் இப்போ என்ன பேசிட்டு இருக்காங்க. மேபி பை காட் கிரேஸ் ஃபியூச்சர்ல அவங்க என்ன பார்த்தோம் பரவாயில்ல விடாமுயற்சியா நீ பண்ணி ஏதோ ஒன்று பண்ணிட்ட அப்படின்னு சொல்லணும்னு எதிர்பார்க்குறேன். ஸோ கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஸோ thank you. இந்த விஷயங்கள் உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம வீடியோஸ் பாருங்கள். அண்ட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி விஷயங்கள் யாருக்கு உபயோகமாக இருக்கோ அவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அண்ட் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். என்றும் உங்களுடன் உங்கள் மாயா. Thank you.